வாய் வழி சுவாசம் அது வந்து நடக்குதா உங்ககிட்ட? அதாவது நீங்கள் நடக்கிறீங்க, ஓடுறீங்க, உடற்பயிற்சி செய்றீங்க, உடல் உழைப்பில் ஈடுபடுறீங்க, தனியாக உட்கார்ந்துருக்கீங்க, தனியாக இருக்கும்போது, தூங்கும்போது வாய்வழி சுவாசம் உங்களுக்குள்ள நடக்குதா அப்படின்னா அதுதான் வாய் நாற்றத்துக்கு காரணம். செரிமான குறைபாடுகளுக்கு அதுதான் காரணம். மலச்சிக்கலுக்கு அதான் காரணம். ஏன்னா வாய் வழியாக சுவாசிக்கும் போது அந்த காற்று வயிற்றுக்குள்ளே போகுது, நுரையீரலுக்கும் போகுது. ஆனால் ஒரு பெரும்பாலான காற்று வந்து வயிற்றுக்கும் போகும். வயிற்றுக்குள்ளே போகிற காற்று என்ன பண்ணும்? அது வந்து உணவோடு கலந்து நீங்கள் உணவு சாப்பிடும்போதும் அந்த காற்று வயிற்றுக்குள்ளே போகுது. இல்லை அது வயிற்றுக்குள்ளே போய் என்ன ஆகுதுன்னா அது வந்து பெருங்குடல், சிறுகுடல், உணவு செரிமான மண்டலத்துக்குள்ளே அந்த காற்று புகுந்து உணவு செரிமானத்தில் இடையூறு செய்கிறது. அதனால் மலச்சிக்கல் ஏற்படுகிறது. நீங்கள் வாய் வழியாக சுவாசிக்கும்போது ஒரு வெப்ப காற்றாக உள்ளே போய் வயிற்று பகுதியில் அது வந்து ஒரு வறட்சியை ஏற்படுத்தும். குடலுக்குள்ளே போகுது அந்த காற்று, பெருங்குடல், சிறுகுடல், மலக்குடல் அங்கெல்லாம் போய் ஒரு வறட்சியை ஏற்படுத்தும். சூடாகும், உடம்பு சூடாகும். அதனால் வாய்வழி சுவாசம் உங்களுக்குள் நடக்கிறதா? நீங்கள் தனியாக நடக்கும்போது நீங்கள் வாயை வந்து மூடி வச்சிருக்க மாதிரி தோணும், ஆனால் லைட்டாக திறந்து வச்சு அதுக்குள்ளே காற்று உள்ளே போயிட்டு வந்துட்டுருக்கும். அதனால் வந்து அது நடக்குதா? வாயை வந்து மூடி வச்சுக்கோங்க. சாப்பிடுவதற்காகவும் தண்ணி குடிப்பதற்காகவும் பேசுவதற்காகவும் வாயை திறங்கள். கொட்டாய் விடுவதற்காகவும் வாயை திறங்க. கொட்டாய் வரும்போது சுதந்திரமாக கொட்டாய் விடுங்க, கொட்டாவியை அடக்காதீங்க. அது வந்து தேவை. பிராணவாயு உடம்புக்கு நிறைய தேவைப்படும் போது எமர்ஜென்சி. அது வாயை திறக்கிறதுங்கிறது, கொட்டாவிங்கிறது ஒரு எமர்ஜென்சி. ஒரு அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய பிராணவாயு உடம்புக்கு தேவைப்படுது அப்படிங்கும்போது கொட்டாவி மூலமாக அது ஒரு அந்த தேவையை அது பூர்த்தி செய்து கொள்கிறது. அப்போ உங்கள் வாய் எப்போவுமே திறந்துருக்கு அப்படின்னா உங்கள் உடம்பு எப்போவுமே எமர்ஜென்சியில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வாய் வழியாக சுவாசித்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னா நீங்கள் மூக்கை நம்பலை, மூக்கு மூலமாக சுவாசிக்கின்ற அந்த காற்று என் உடம்புக்கு போதாது, எனக்கு இன்னும் அதிகமான தேவை இருக்கிறது, எனது உடல் வந்து ஒரு எமர்ஜென்சியில் இருக்குது, அதனால தான் நான் எப்போதும் வாய் வழியாகவும் சுவாசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு மூக்கு மேலே நம்பிக்கை இல்லை, மூக்கு வழி சுவாசத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, மூக்கு வழி சுவாசம் மட்டுமே எனது உடலுக்கு தேவையான பிராணவாயுவை கொடுக்காது, நுரையீரலில் கொண்டு போய் சேர்க்காது, அதனால் நான் வந்து இன்னும் பேராசைன்னு கூட சொல்லலாம். மூக்கு வழி சுவாசம் மட்டும் போதாது, உங்களோட நான் இன்னும் அதிகமான காற்றை சுவாசிக்கிறேன் மற்றவங்களோட அப்படின்னு சொல்லிட்டு வாய் வழியாக சுவாசிப்பது. இதுதான் வந்து வாய் நாற்றத்துக்கு காரணம். உணவு செரிமானமின்மைக்கு காரணம் இதுதான். மலச்சிக்கலுக்கு காரணம் இதுதான். உடம்பு சூடாவதற்கு காரணம் இதுதான். வாய்வழி சுவாசத்தின் போது போகும்போது என்னென்னு இந்த காற்று வயிற்றுக்குள்ளே போகுது, அது உடம்புல அது வந்து வெப்ப காற்றாக இருக்கலாம், அது வயிற்றுக்குள்ளே போகுது. வயிற்றுக்குள்ளே போன அந்த காற்று வந்து உடம்பை சூடாக்குது.
அதனால் வாய் செரிமானமின்மையை ஏற்படுத்துது. உணவு செரிமானம் ஆகலை அப்படின்னா உள்ளுடல் செயல்பாட்டில் இது தலையிடுது. இந்த காற்று போய் உள்ளுடல் செயல்பாட்டை வந்து தடுக்குது. அப்போது உடம்பு ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேங்குது, உடம்பு சூடாகுது. நோய்கள் வருவதற்கு வாய்வழி சுவாசம் மிக முக்கிய காரணம். அதனால் வந்து வாய்வழி சுவாசம் உங்களிடம் நடக்கிறதா என்பதை நீங்கள் கவனியுங்கள். நீங்கள் தனியாக இருக்கும்போது, நடக்கும்போது, ஓடும்போது, உடல் உழைப்பில் ஈடுபடும் போது, தூங்கும்போது வாய் முற்றிலும் மூடி இருக்கிறதா என்பதை பாருங்கள், கவனியுங்கள். இல்லை என்றால் வாய்வழி சுவாசம் உங்களிடம் நடக்கிறது. அது உங்களுடைய உடல் குறைபாடுகளுக்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் வந்து வாய்வழி சுவாசத்தை முற்றிலும் நிறுத்தினால் நிறைய பிரச்சனை நின்று போயிடும். மனசு உறுதி அதிகரிக்கும், மன உறுதி அதிகரிக்கும். வாய் மூடி இருக்குது அப்படின்னா மூளை ஓய்வெடுக்கிறது என்ற அர்த்தம். ஏன்னா நீங்கள் வாயை திறந்துட்டீங்கனாலே மூளை என்ன நினைக்கும், ஓ ஏதோ ஒன்று சாப்பிட போகிறாரு போலுக்கு, அல்லது ஏதோ ஒன்று இவர் பேச போகிறாரு போலுக்கு, அதற்கு நாம் தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மூளை அட்டென்ஷனுக்கு வந்துடும், ஒரு விழிப்புணர்வுக்கு வந்துடும். நீங்கள் வாயை மூளைக்கு ஓய்வு கொடுக்கணுன்னா எப்படின்னாக்கா உங்கள் வாயை மூடுங்க, உங்கள் மூளை ஓய்வு எடுக்கும். நீங்கள் வாயை திறந்துட்டிங்கன்னா உங்கள் மூளை என்ன நினைக்கும், இவர் ஏதோ பேச போகிறாரு போலுக்கு, இவர் ஏதோ சாப்பிட போகிறாரு போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு மூளை வந்து அந்த வேலையை செய்கிறதுக்கு தயாராக இருக்கும். அப்போ எப்போதுமே நீங்கள் வாயை திறந்தான் இருக்கீங்க, மென்மையாக காற்று உள்ளேயும் வெளியும் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ உங்கள் மூளை ஓய்வே எடுக்காது. மூளைக்கு ஓய்வே கிடையாது. அடைச்சி இவன் யாரையா எப்போ பார்த்தாலும் வாயை திறந்தே வச்சுருக்கான், இவ எப்போ பார்த்தாலும் வாயை திறந்தே வச்சுருக்கா, எனக்கு ஒரு ரெஸ்ட்டே கிடையாது, இவன் என்ன பண்ண போகிறான், சாப்பிட போகிறானா, பேச போகிறானா, என்ன பண்ண போகிறான், எதுக்கு வாயை திறந்து வச்சுருக்கான், அதை மூட வேண்டியதானே, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூளை வந்து அந்த வாயை எப்போ பார்த்தாலும் வாயை மென்மையாக கூட திறந்து வச்சுருக்காங்களா அவங்கக்கிட்ட கேட்டுக்கும். அந்த மாதிரி மூளையை மூடு, நீங்கள் மூளைக்கு ஓய்வு கொடுக்கணுன்னா வாயை மூடுங்க. கண்களை இப்போ கண்கள் அந்த இமை மூடுதில்ல, ஒரு இமை மூடி திறக்குது தெரியுமா, இமை துடிக்குதுன்னு சொல்லுவோம்ல, இமை துடிக்குதுன்னு சொல்ல, அந்த இமைகள் கண்ணை மூடி கண்ணை திறக்குதில்ல, ஒவ்வொரு அடிக்கடி நம்ம வந்து கண்களை அந்த இமைகளால் கண்களை மூடுகிறோம். அந்த நேரத்தில் மூளை ஓய்வு எடுக்கிறது, கண்கள் ஓய்வு எடுக்கிறது. இப்போ மூளை எப்போ அந்த, ஏன்னா ஒரு வேலை நடக்குது, பார்க்கிறது ஒரு வேலை, அந்த வேலையை நிர்வகிப்பது மூளை. அப்போது மூளைக்கும் வேலை நடக்குது, கண்களுக்கும் வேலை நடக்குது. கண்களுக்கும் ஓய்வு தேவை, மூளைக்கும் ஓய்வு. தூங்குற நேரம் தான் கண்களுக்கு ஓய்வு கிடையாது. ஒவ்வொரு முறையும் நாம் இமைக்கின்ற நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் அது ஓய்வு எடுத்துக்குது கண்கள். அந்த நேரத்தில் மூளைக்கும் ஓய்வு கிடைக்குது. அது மாதிரி இமைகள் மூடும்போது கண், அது நீங்கள் வந்து விழித்திருக்கும் போது அந்த ஒரு நொடியில் ஒரு கண்கள் இமைத்து விட்டு கண்கள் திறக்கிறோம். அடிக்கடி இமைக்கிறோம். இமைக்கிற நேரம் அனைத்தும் கண்களுக்கு ஓய்வு, மூளைக்கும் ஓய்வு. அது மாதிரி கண்கள் தூய்மையாகவும் வைத்துக் கொள்கிறது. கண்களை தூய்மையாக தொடச்சி வைக்குது அந்த இமைகள். இது வந்து அப்புறம் இது வந்து ஓய்வும் கொடுக்குது, மூளைக்கு ஓய்வும் கொடுக்குது. அதே மாதிரி கண்கள் மூடும்போது மூளைக்கும் ஓய்வு கிடைக்குது. அது மாதிரி வாயை மூடி வச்சிருக்கணும். பேசாத போது, பயன்படுத்தாத போது, வாயை பயன்படுத்தாத போது வாயை மூடி வைத்திருக்க வேண்டும். அப்போது என்ன ஆகும் அப்படின்னா மூளைக்கு ஓய்வு கிடைக்கும், வாய்க்கு ஓய்வு கிடைக்கும்.
அதனால் அப்போ எப்போ பார்த்தாலும் உழைச்சிக்கிட்டே இருந்தால் அது வெறுப்பு தானே இருக்கும். வாய் திறந்தே வச்சுருந்தா எப்போ பார்த்தாலும் அது வெறுப்பு தான் அதிகமாகும். என்னடா ஒரு ஓய்வே இல்லைன்னா வெறுப்பு தானே அதிகம். அந்த வெறுப்பு தான் இந்த வாய் நாற்றம், உணவு செரிமானமின்மை, மலச்சிக்கல், நோய்கள், உடல் பருமன் எல்லாத்துக்கும் காரணம். அதனால் உடல் பருமனை குறைக்க விரும்புகிறவர்கள், வாய் நாற்றத்தை தவிர்க்க விரும்புகிறவர்கள், மலச்சிக்கல், உணவு செரிமானமின்மை இதையெல்லாம் குறைக்க விரும்புகிறவர்கள், தவிர்க்க விரும்புகிறவர்கள் வாயை மூடி வச்சிருக்க பழகுங்க. வாயை பயன்படுத்தாத போது வாயை மூடி வைங்க. வாய் வழி சுவாசத்தை தவிருங்கள். சாப்பிடும்போது வாயை மூடி மென்று சாப்பிட வேண்டும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது. வாயை மூடி உள்ளுக்குள்ளே மென்று சாப்பிட வேண்டும். நம்ம தண்ணி குடிக்கும்போது ஒரு பாட்டிலில் தண்ணி குடிக்கணுங்க, டம்ளரில் வாயை வச்சு குடிங்க. அது வழியாக காற்று உள்ளே போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஒரு அந்த செயலில் ஒரு கவனம் செலுத்துங்க. அது வந்து உங்கள் ஆரோக்கியத்தை நிச்சயமாக மேம்படுத்தும். நிறைய பிரச்சனை இதை செய்யலைன்னா நிறைய நோய்களை குணப்படுத்தவே முடியாது. உங்களுக்கு உணவு செரிமானமின்மை இருக்கா, அதை குணப்படுத்தணுமா, இதை செஞ்சால் தான் அது முடியும். இல்லைன்னா நடக்கவே என்னதான் மருந்து சாப்பிட்டாலும் சரியாகாது. உங்கள் நோய்கள் இருக்கா, உங்கள் உடம்புல நோய் இருக்கா, இப்படி ஒரு பிரச்சனைகளை நீங்கள் உங்கள் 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 உடலில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா, இப்படி ஒரு பிரச்சனை உங்கள் உடலில் வாய்வழி சுவாசம் என்பது உங்கள் உடலில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறதா என்பதை கவனியுங்கள். கவனித்து அந்த தவறை திருத்துங்கள். அப்போ தான் உங்கள் உடம்புல உள்ள நோய் குணமாகும். இந்த மாதிரி நுட்பமான நடைமுறைகள் நம்ம உடம்புல நிறைய நடக்குது. அதை கண்டுபிடிக்கணும். நம்ம உடல் மீது நமக்கு கவனம் வரணும், கவனம் திரும்ப வேண்டும். அப்போ தான் வந்து இந்த உடம்பு சரியாக நடக்கும். அதனால் வாயை மூடிட்டு சாப்பிட்ணும். வாயை வந்து ஒரு சாப்பாடை வாய்க்குள்ளே வச்சுட்டு வாயை மூடிட்டு மென்மையாக அரைத்து சாப்பிடணும். இந்த பழக்கத்தை இதை எப்படி எடுக்கிறது, இந்த பயிற்சியை, வாய் வழி சுவாசத்தை எப்படி தவிர்ப்பது அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு அதை வந்து கண்காணியுங்க. பேசாத போது, வாயை பயன்படுத்தாத போது, உணவு உண்ணாத போது, தண்ணி குடிக்காத போது வாயை மூடுங்கள். கொட்டாய் விடும்போது மட்டும் வாயை திறங்க. அப்புறம் ஒரு 10 நாளைக்கு இதை வந்து கண்டிப்பாக கடைபிடிங்கள். தூங்கும்போது வாயை மூடி இருக்கிற மாதிரி ஒரு பயிற்சி எடுங்க. 10 நாளைக்கு அப்புறம் விட்டுருங்க, அந்த பயிற்சியவே மறந்துடுங்க. அப்போ நீங்கள் அந்த பயிற்சி எடுத்தீங்களா, அது திரும்ப உங்கள் அந்த இயல்புக்குள்ளே வருதா? உங்கள் நீங்கள் அந்த பயிற்சி எடுத்தீங்களா, 10 நாள் கட்டாயமான ஒரு பயிற்சி எடுத்திருப்பீங்க வாய்வழி சுவாசத்தை தவிர்க்கிற நோக்கத்தில். அப்போது உங்களுக்குள்ளே நீங்கள் 10 நாள் அந்த பயிற்சியானது உங்களுக்கு பயன் தருகிறதா, வாய்வழி சுவாசத்தை தவிர்த்திருக்கிறதா, குறைத்திருக்கிறதா என கவனியுங்கள். ஒரு 10 நாளைக்கு விட்டுருங்க, 10 நாளைக்கு திரும்பவும் பயிற்சி எடுங்க. இப்படி தான் வந்து ஒரு பயிற்சி எடுக்கணும். ஏன்னா அது இயல்பாக நடக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்ம அதை கவனிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. அது அந்த பயிற்சி, அந்த கட்டுப்பாடு என்பது நமக்குள் இயல்புக்குள்ளே வரணும், இயல்பாகவே நடக்கணும். நம்ம எப்போ பார்த்தாலும் அதையே பார்த்துட்டு இருக்க முடியாது. நாம் அதை கவனிக்காத போது கூட அந்த அந்த கட்டுப்பாடு நமக்குள் நடக்க வேண்டும். வாய்வழி சுவாசம் என்பது நமக்குள் நடப்பதை முதலில் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்போ தான் நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அது வந்து எப்படி பயிற்சி எடுப்பதுன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 10 நாளைக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பயிற்சி, கட்டாய ஒரு பயிற்சி, கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. 10 நாளைக்கு இடைவிடாமல் கண்காணித்து கொண்டே இருங்கள்.
அப்புறம் வந்து விட்டுருங்க, சுதந்திரமாக விட்டுருங்க ஒரு 10 நாளைக்கு, திரும்ப ஒரு 10 நாள், இப்படியே திரும்ப திரும்ப எப்போ வாய்வழி சுவாசம் உங்கள் உடலில் நடைபெறவில்லை என்கிற உறுதி கிடைக்கிற வரைக்கும் இந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டே இருங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் வந்துடும் அந்த வாய்வழி சுவாசம். அப்போ உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும், நல்லா பல மடங்கு மேம்படும். அது உங்களால் உணர முடியும். அதனால் வாய்வழி சுவாசம் என்பது மிக மோசமான ஒரு நடைமுறை என்பதை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். அது வந்து மூளைக்கே ஓய்வு இல்லாமல் செய்துவிடும். அதனால் வந்து வாய்வழி சுவாசத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் வாயை பயன்படுத்தாத போது வாயை மூடி வைத்திருக்க பழகுவதன் மூலம் கேட்கின்ற திறன், பிறர் பேசுவதை கேட்கின்ற திறன், கவனிக்கின்ற திறன் அதிகரிக்கும், மன உறுதி அதிகரிக்கும், உங்கள் மேலே உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இப்படி அற்புதமான ஒரு நன்மைகளை நீங்கள் உணர்வீர்கள்.